கிளம்பிட்டீங்களா?
ஆமா.
ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஐயோ
காலையில் தான் ரெடி ஆகும். இங்கேருந்து அக்கறைக்கு போக வேறு வழியே இல்லை.
அப்புறம் நாங்க எப்படி தான் போறது?
இன்னைக்கு ஒரு நைட்டு இங்கே தங்கித்தான் ஆகணும்.
மகேஷ், எப்படி?
What a crap.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை.
Parle Kacha Mango Bite wishes you a happy Children's Day. ஹார்லிக்ஸின் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
ரகசிய கனவுகள் ஜல் ஜல் என் இமைகளை கழுவுது சொல் சொல். இளமையில் இளமையில் ஜில் ஜில் என் இருதயம் நழுவுது செல் செல்.
புயல் பாடும் பாட்டு இணைந்து வழங்குபவர்கள் ஹிமானி.
Monica, என்னடாச்சு? ஏன்டா கத்துற?
அங்க பாரு, சூட்கேஸ்.
எங்க? என்ன உளற? சூட்கேஸா? எங்க? ஓ காட், மேட்ச் பாக்ஸ் எடு.
சூட்கேஸ் எடுத்துட்டு
பதட்டப்படாதடா. எந்த சூட்கேஸ் பார்த்த?
நான் பார்த்த மகேஷ், இந்த ஜன்னல்ல ஏதோ கை.
இங்க எப்படி?
வாட்ச்மேன், நீ எப்படி உள்ள வந்த?
கதவு திறந்து கிடந்தா வர முடியாதா? இருட்டில் பயந்துருவீங்கன்னு மெழுகுவர்த்தி கொண்டாந்தேன். டார்ச்சு அலமாரியில் இருக்கு, வேணும்னா எடுத்துக்குங்க.
டார்ச் எங்க இருக்குன்னு சொன்னாரு?
இந்த அலமாரின்னு நினைக்கிறேன்.
ஆ சரி வா, சூட்கேஸ் எங்க பார்த்தேன்னு சொல்லு. மோனிகா கன்ஃபார்மா தெரியுமா? இங்க தான் பாத்தியா?
நான் கண்ணால பார்த்தேன், இங்க இதே இடத்துல தான் இருந்தது.
பார்த்தனா அப்புறம் எங்க போச்சு?
தெரியலையே. மகேஷ், அந்த ஜன்னல்ல கூட யாரோ கை வச்ச மாதிரி இருந்தது.
இது வெறும் டஸ்ட்மா, கைரேகெல்லாம் எதுவும் இல்லையே.
இல்ல, இங்க இங்க நான் பார்த்தேன்.
இங்கேயா பார்த்து? உன் கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்குடா.
ஏதோ இல்ல மகேஷ், ஏதோ ஒரு கை கை இப்படி இப்படிதான் இருந்தது.
இந்த இடத்துலயா? ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஒண்ணுமே காணுமேடா.
நான் பார்த்தேன், அங்க இருந்தது, நான் பார்த்தேன்.
பார்த்தனா இப்ப எங்க போச்சு?
Please Mahesh, believe me.
சும்மா உளறது உனக்கு வேலையா போச்சு. சரி வா.
ஐயோ
ச்சே, முதல்ல இவளை ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போகணும்.
ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் தெரியுது?
சரி வா மோனிகா, விடிஞ்சதை இங்கிருந்து போயிட போறோம்ல, அப்புறம் ஏன் இவ்வளவு கவலைப்படுற? வா.
அப்பா,
கண்டதை போட்டு மனசை குழப்பிக்காதடா. அங்கதான் எதுவுமே இல்லையே. பசிக்குதுடா, சீக்கிரம் டிஃபன் ரெடி பண்றா ப்ளீஸ்.
அந்த ப்ளூ ஷர்ட், அதே சூட்கேஸ் இங்க எப்படி வந்துச்சு?
இங்க வந்ததுல இருந்தே ஒரு மாதிரியா இருக்கா. மரத்துல சட்டையை பார்த்தேங்கிறா, ஜன்னல்ல உருவத்தை பார்த்தேங்கிறா, தோட்டத்துல சூட்கேஸை பார்த்தேங்கிறா. நம்ம கண்ணுக்கு எதுவும் தெரியலையே. இதெல்லாம் சமையல்காரனுடைய ப்ராப்பர்ட்டியா இருக்குமோ? ஆனா அவன் ரொம்ப நல்லவன்னு வாட்ச்மேன் சொன்னானே. நானும் எவ்வளவு நேரம் தான் பயப்படாத மாதிரியே நடிக்கிறது. எது எப்படியோ விடிஞ்சதும் முதல்ல இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடணும்.
ஏய், வெயிட் பண்ணுங்க.
ஏய், யாரும் இல்லடி, சீக்கிரம்.
ஏய், பயமா இருக்குடி.
பாத்து மெதுவாயிடுங்க. மெதுவா.
ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா ஆண்டி.
ஓகே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன?
ஓகே.
பின்னாடி.
எங்க?
ஸ்ட்ரெயிட்டா புடி. திவ்யா, தெரியாதடி. திவ்யா,
ஏய், இங்கதான் நிறுத்துடி. சீக்கிரம் இறங்குங்கடி.
மெதுவாடி, யாரும் இல்லைல்ல?
பார்த்து. யாராவது பாக்குறாங்களான்னு பாரு.
இங்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்கடி, தள்ளுங்க.
அப்பா, பயமா இருக்குடி.
பயமா இருக்குடி.
So scared, yeah.
அப்பா, ஐயோ,
பயமா இருக்குடி. சீக்கிரம் வாங்க போயிடலாம்.
இப்போ திருப்தியா? 3 மணி நேரத்துக்கு முன்னால எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.
Yes, yes, it is. Every time you touch it, you lose it business.
I
You just tell you.
understand.
You're going to find a trainer either in this gym or somewhere else. That's a trainer. It's the latest freak show out there. The only trouble is they're going to be wasting your time because you're too old.
I don't feel that old.
Well, neither do I, but you don't see me fighting 21-year-olds, do you? It takes about 4 years to train a fighter. How old are you?
ஏய், என் பிரேசர் எங்கடி?
31 <laughs> until my next birthday.
குடுக்காட்டி என்னடி பண்ணுவ? கேட்டுடுவியா?
நீ வேற, இவ ரொம்ப tension பார்ட்டிடி.
Start training to be a ballerina at 31 now, would you?
கைய விட்டு கழட்டினாலும் கழட்டிடுவா.
ஓ
நீ ஏன் கைட்டி தானே?
லூசு.
Can't get his speed back.
ஏய், மோனிகா ரொம்ப நல்லவடி.
Never had any boss.
Well, I hate to say it, but it shows.
அடி பாவீங்களா, Brassieres கூட மாத்திப்பீங்களாடி?
Somebody's got to be honest with you.
நீ வேற, Lekha விட்டா புருஷன் ஏமாத்திடுவா.
I hate to be the one to tell you the truth.
ஓய் வேண்டாம், உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
Well, sorry for losing your act, Mr.
உன் லீலைகளை அவுத்து விட்டேன்னு வை, நீ தாங்க மாட்ட.
Duncan.
ஓகே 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 ஓகே, ஒரு பிராக்காக நம்ம மானத்தை நம்மளே கப்பல் ஏத்த வேணாண்டி.
You're not going to cry now.
No, sir.
ஐயோ ஐயோ.
Here. Keep the goddamn thing.
சரி, நான்
No, you need it.
No, take the bag.
போய் பேக் பண்றேன்.
ஏ திவ்யா,
ம்,
Haven't seen it in 20 years anyway.
என்னடி இவ packing பண்றதுலே குறியா இருக்கா?
I've had 3 cents.
ஏய், அவ வில்லேஜ் பார்ட்டிடி.
Just enjoy it.
software கம்பெனில ஒர்க் செய்யற மாதிரியா இருக்கா இவ. எப்படா லீவ் வரும், எப்படா ஊருக்கு போலான்னு இருக்கா. ஐயோ.
ஏய், என்னடி தெரியும் உங்களுக்கு என்னை பத்தி?
ம்,
நான் கண்டிப்பா ஊருக்கு போயே ஆகணும். எங்க அம்மா அப்பா பார்த்து 3 மாசம் ஆச்சு தெரியுமா? ஏய்,
You guys the champs.
எங்க மம்மி டாடிய பார்த்து 1 இயர் ஆயிடுச்சு.
50s.
நான் உன்ன மாதிரி ஃபீல் பண்றேனா?
I don't see 40%.
பாய் ஃப்ரெண்ட் கூட டேட்டிங் போனோமா, லைஃப் என்ஜாய் பண்ணோமான்னு இல்லாம
Look, you call me back when it's 60.
அது
எதுக்குடி தேவையில்லாம மம்மி டாடின்ட்டு?
ஐயோ கடவுளே. ஏய், உங்ககிட்டலாம் சொல்லி விடு.
லூசு.
Something wrong?
அக்கம் பக்கம்லாம் பாக்குறாங்க, என் மானம் போகுது அண்ணாச்சி. கைய விடுங்க அண்ணாச்சி, மானம் போகுது அண்ணாச்சி.
ஏய், உனக்கு என்ன மானம்? அதுல அடிச்சோம்னா அடையாறுல விடுவாமா? யார பார்த்து என்ன கேள்வி கேட்க? ஏல, ஒரு கடையில 10 வருஷம் வேலை பார்த்தேன்டா. மாச சம்பளம் என்ன தெரியுமா? 5 ரூபா. அப்படி கஷ்டப்பட்டு இப்பதான் கடை வச்சிருக்கேன். நான் சம்பாதிக்க, நான் சாப்பிடுதேன். ஏய், உனக்கு ஏன்டா கட்டணம் இன்சூரன்ஸ்? அது தந்து வச்சிருக்கியா? அது மாமனா மச்சானா? மானகட்ட பேல, மானகட்ட பேல.
அண்ணாச்சி உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி ஆவேசப்படுறீங்க? அப்படி நான் என்ன சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்?
உசுறு போனதுக்கு அப்புறம் வர காசு சமம்ல.
அண்ணாச்சி நீங்க இப்படி பொறுப்பெல்லாம் பேசக்கூடாது. ஒருவேளை நீங்க செத்து போயிட்டா உங்க குடும்பத்துக்கு பணம் கிடைக்கும்ல.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் 100 வருஷம் வாழணும்னு இப்பதான் வேண்டிட்டு வரேன். அதுக்குள்ள சாவு பத்தியே பேசியாடா. ஏன் சாவுரா அப்படி உனக்கு என்னடா இன்பம்? உன் சத்தியமா கரு கருன்னு 3 பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்கா.
ஒருவேளை செத்து போயிட்டா?
ஒப்ப சாவு பத்தியே பேசுறா. ஏய், ஒரு சாவு பண்ணி அடிக்க விட மாட்டேன்டா. ஏல, உன்னை எங்க போன விட மாட்டேன்டா.
ஐயோ ஆள விடுங்கடா சாமிங்களா.
ஓடாத. ஏல, குப்பலாரி அடிபட்டு குப்புறன்னு சாவு போடுறேன்.
So I get to the title fight, and this guy takes you there.
Only way he do it. I'm sorry, Frank. I know how long you working on the title.
ஏய்,
Hi, darling. How are you?
யா, நான் நல்லா இருக்கேன்.
ஏய்
Give a kiss, yeah.
யாரு
சொல்லுடி யாருன்னு
சீ போங்க.
யாரு?
Come with me.
சொல்லுடி please.
ஐயோ, என்னால வர முடியாது, எனக்கு ரொம்ப பயமா
Please டா.
ஏய் மோனிகா வாடி.
இருக்கு.
நாளைக்கு ஈவினிங் ப்ளீஸ் டா.
சரி, ட்ரை பண்றேன்.
யாரா இருக்கும்டி?
தெரியலையே.
ஏ திவ்யா சொல்லுடி.
இரு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நான் அப்புறமா பேசுறேன். Okay, bye.
Okay, bye.
ஏய் இன்னைக்கு யார்டி மாட்டினது?
ஏய் சொல்லுடி.
இவன் ஒரு பழைய பார்ட்டிடி, என்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போகணும்னு துடிக்கிறான். அதை விடுறி, வழக்கம் போல கண்ணை மூடிட்டு ஒரு நம்பரை போட்டேன். 50 வயசு தாத்தா ஒருத்தர் மாட்டினாரு.
50 வயசு தாத்தாவா?
ஏய், நீ திருந்தவே மாட்டியா?
இத கேளு, அந்த தாத்தா ஜொல்லு விட்டதுல என் மொபைல் போனே நனைஞ்சிச்சுனா பாத்துக்கோயே.